காலையிலேயே நாட்டு கோழி கூடு திறக்காண்டி போயிட்டுருந்தேன். இப்போ தான் தூங்கி எழும்பி எப்படி வந்தேன். சரி வந்து அப்படி கூடை திறந்துக்கிட்டு கோழியில் இற போடணும்ல, அதுக்காண்டி அப்படி கூடு திறந்துட்டு இருந்தேன். அதில் அந்த குஞ்சு கோழி மட்டும் தள்ளியும் குஞ்சு கோழியும் வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்ன அப்படி வெளியே வந்துட்டு என்ன காலத்து வேலைக்கு போகிறனால இது காக்கா ஏதோ கோழி குஞ்சு இழுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது அப்படியே வெளியே வந்துட்டு பாருங்க, காலத்தையே தூங்கி எழுப்பி அந்த தூக்க இறக்கத்தோட அப்படியே வெளியே வந்துட்டு நம்ம வேலைக்கு போகக்கூடிய அவசரம் வேறு காலத்து லேட் ஆகிட்டு வேறு எலும்பே கொஞ்சம் லேட் ஆகிட்டு காலத்தையே நேரமே எழும்புறேன். இது நேற்று வரைச்சி வச்ச பழைய தவிடு தான் ப்ரோ. நேற்று சாயங்காலம் வந்து மறந்து தவிடு வைக்க மறந்துட்டேன். சரி அந்த தவிடை சரி இருந்தாலும் எடுத்து வைப்போம்னு சொல்லி வச்சேன். கோழி குஞ்சுலைங்க வந்துட்டு வேறு கூட்டுல எதுவும் கோழி குஞ்சு கோழி பார்த்து வரட்டிட்டு இருந்தேன். அந்த இவ்வளோ கோழி குஞ்சு இருந்தால விரட்டி உள்ளே விட்டேன். வீடு எடுக்க தான் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு இடத்துல ஃபோனை எடுத்து வச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடு எடுக்கிறது. அது கீழே வந்து மண்ணாட்டிருக்கும். அதாவது சரி அந்த அது மஞ்சள் பொடி வச்சு கலக்கி வச்சுருக்கு தண்ணி கோழி குஞ்சுக்கு. அதை கொண்டு உள்ளே வச்சுக்கிட்டு சரி அந்த அப்படியே ஒளி ஏற எடுக்க வந்தேன். மறுபடியும் இந்த கோழி வெளியே வந்துட்டு சரி காலத்தையே போட்டு கஷ்டப்படுத்து ப்ரோ கோழியில் வேறு வேலைக்கு போகிற டைம் வேறு ரொம்ப ஆகிட்டு. அப்படி ஏறப்பட்டு அடுத்த மறுபடியும் கையில் வேறு தீவனத்தை எடுத்துகிட்டு வந்து கோழி அப்படியே பற்றிட்டு இருந்தேன். கோழி குஞ்சு மறுபடியும் வெளியே வெளியே அங்கேயும் இங்கே ஓடிட்டு இருந்து இருந்தாலும் இதை அப்படியே பற்றி உள்ளே விட்டு அவ்வளோத்தையும் ஒரு கோழி குஞ்சு இந்த சைடு ஓடி போயிட்டு பத்துனதில் பிடிக்க போனேன், அது ஓடிட்டு காலத்தையே போட்டு கஷ்டப்படுத்து ப்ரோ கோழியெல்லாம். அதை வச்சுக்கிட்டு வேலைக்கு போக மாட்டேங்குது, கொஞ்சம் இதாயிரும். அதுலேயும் வாய்ஸ் கூட கொஞ்சம் லேட்டாகிரும் ப்ரோ. ஏழு மணிக்கே வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினைப்பேன். நான் எழும்பதே ஏழு மணி ஆயிரும், ஏழரைக்கு எழும்ப வேண்டியதாக இருக்குது காலத்தே. நான் என்ன செய்ய ப்ரோ, டெய்லியும் எட்டு மணிக்கு தான் வீடியோ அப்லோட் பண்ண மாதிரி ஆகிட்டு யூடியூப் போய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. வேறு ரொம்ப போட்டு கஷ்டப்படுது. அதில் வந்து சரி செல்லு எடுத்து கையில் வச்சு வீடியோ எடுப்போம்னு சொல்லி கையில் எடுக்க வேண்டி போனேன் ப்ரோ செல்லை. ரொம்ப போட்டு கழுத்தி படாத பாடுபடுத்து.
ஆ மறந்துட்டேன், அரிசி எடுத்துகிட்டு வரே மறந்துட்டேன் ப்ரோ. அரிசி வந்து நான் இன்னொரு பிளேட்டில் எடுத்து வைப்பேன் கோழிகளுக்கு. நான் வேலைக்கு போகிறனால மத்தியானம் ஏற போட முடியாது, அதுக்காண்டி அரிசியெல்லாம் தனியாக எடுத்து வந்து வச்சுருவேன் ஒரு பிளேட்டில். தெரிஞ்ச எடுக்கக்கூடிய வீடியோ தான் ப்ரோ இது. காலத்தே ஒரு லைவ் போட்டேன் ப்ரோ. லைவ் போய் லைட்டாக பாருங்கள் ப்ரோ. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இப்போ தான் ப்ரோ ஃபோனை கையிலே எடுக்கேன். அதான் சரி அப்படியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லா கோழியும் அப்படியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு கோழி தான் தண்ணி குடிக்கல ப்ரோ. அது என்ன தலையை தூக்கல, அது கொஞ்சம் சளி போடுது ப்ரோ. கொஞ்சம் சளிக்கிழமை மருந்து கொடுக்கணும், சொட்டு மருந்து கோழிகளுக்கு கொடுக்கணும். அடுத்து இன்குபேட்டரில் முட்டை வைக்கணும் ப்ரோ. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் ஒரே டைமில் மாட்டிக்கிட்டேன் ப்ரோ. இதில் வேறு பைக் எடுக்கணும்னு வேறு ஆசைப்பட்டாலும் நடக்குமானே எனக்கே தெரிய மாட்டேங்குது போகிறத பார்த்தா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. Bye bro.